இனிய நண்பர்களே தோழர்களே உங்கள் பாஸ்தூர் குழந்தை பாரதி ராஜா பேசுகிறேன் சில நேரங்களில் சில விஷயங்களை சந்தோஷமாக பகிர்ந்து கொள்ள வேண்டியது என்பது சில நேரங்களில் சில விஷயங்களை வருத்தத்தோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியது இருப்பது இயற்கை മനുതാണിയെ കൊണ്ട് ഞാൻ തയോജനമായ സനി കൊണ്ട് ചെല് കഷ്ടത് മറ്റല്ല സലൻ സനിതാഭിമാനി ഇന്ന് വരെയും അവൻ വീട്ടിൽ പശിയാറി വരുകൾ ഞാർക്കും കയ്യാതെ അത്ത ഒരു നല്ല കലയൻ പല നാടുകളെ എന്തവിധമാണ് മൂവ്മെൻറ്റും ഇല്ലാമെങ്കിൽ പോലേ തമിഴ്നാട് മുഴുവൻ ഉലർത്തപ്പെട്ടത് ഏനാൽ ഒരു നല്ല കലയൻ എപ്പടി ഇത് മാടക്കൂടാതെ നെന്തും ഇത് നടക്ക കൂടാതും അത് നടന്നുവിട്ടത് എന്താണോ அவன் வீட்டுக்கு சென்று சாப்பிடாதவர்கள் கிடையாது அவன் வீட்டுக்கு சென்று அவனை தரிசிக்கானவர்கள் கிடையாது நல்ல மனைவி நல்ல பிள்ளைகள் நல்ல ரசிகர்கள் இவ்வளவு சீக்கிரமாக அவரை கடவுள் அழைத்துக்கொள்வோம் அமைத்துக்கொள்ள பார்க்க முடியவில்லை கஷ்டமானது காலை செய்தி கேட்ட உடனேயே ஏன்னா அவன் கலைஞன் உள்ள மிக சிறந்த ஃபைட்டர் நல்ல கலைஞன் நல்ல ஃபைட்டர் நல்ல இறக்க சிந்தாலே அவன் யாருக்கு என்ன பண்ணணுமோ அதை அந்த காலகட்டத்தில் பண்ணுவான் சினிமா நடிகர்கள் சம்பாரியவான் ஆமாம் சம்பாதித்து பிறர் கொடுத்தவன் விஜயகாந்த் விஜயகாந்தோட ஒரு தான் செய்திருக்கிறேன் ஆனால் அந்த ஒரு படத்தில் என் அனுபவம் வித்தியாசமானது விஜயகாந்தோடைய படம் ஆனால் அவரோடு நடித்து அவரோடு பழகி பார்த்தவர்களுக்கு தான் தெரியும் அவன் எவ்வளவு பெரிய மனிதன் என்று அத்தகைய மனிதன் மறைவு என்பது தமிழகத்திற்கு மட்டுமல்ல உலகத் தமிழர்களுக்கான அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய இழப்பு என்ன செய்வது சில நேரங்களில் தவிர்க்க இயற்கை தவிர்க்க முடியாமல் உண்டு என்னால் உடல்நிலை சரியிலை நடப்பவர்கள் கூட முடியவில்லை ஒரு காலகட்டத்திற்கும் ஒரு மனிதனுக்கு உறுதி உண்டு அதுபோல் இந்த காலகட்டத்தில் ராஜாவால் ஆக்டிவாக நடந்து சென்று பார்க்க முடியவில்லை என்று கவலை இருக்கிறது விஜயகாந்த் வெற்றிபெடி நாட்டியம் விஜயகாந்த் தம் நடிப்பால் உயர்ந்தோம் விஜயகாந்த் மனித தன்மையாக உயர்ந்தோம் அவருடைய ஆத்மா காந்தியடைய அவருடைய குடும்பம் ஆத்மா காந்தி நான் ஏதோ என்னுடைய வருத்தங்களை எல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன் அவருடைய ரசிகர்களுக்கு நான் கூறுவதெல்லாம் நீங்கள் எதையும் செய்ய வேண்டாம் விஜயகம் மனிதர்களுக்காக என்ன செய்யணும் அதை செய்தாலே போகும் நீங்கள் அவருக்கு கொடுக்கும் பார்த்து og så satt jeg der.